பங்களாதேஷ் பார்டரில் சிக்கியது எப்படி? மெடிக்கல் லீவுக்கு போன எஸ்.ஐ தீவிர விசாரணையில் இராணுவ அதிகாரிகள். காவல் அதிகாரியின் ரகசிய திட்டம் என்ன? கதி கலங்கி கிடக்கும் தமிழக காக்கிகள். இந்தியாவின் அண்டை நாடான வங்கதேசத்தில் அமைந்துள்ளது ஜானியாபாத். இப்பகுதியில் எப்போதும் போல வங்கதேச இராணுவத்தினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது இந்திய எல்லையிலிருந்து சட்டவிரோதமாக வங்கதேசத்தில் நுழைந்த சந்தேகத்திற்குரிய நபர் ஒருவரை அந்நாட்டு இராணுவத்தினர் மடக்கி பிடித்து அதிரடியாக கைது செய்தனர். இதை அடுத்து சட்டவிரோதமாக வங்கதேசத்தில் நுழைந்த நபரை தீவிரமாக விசாரணை செய்த அதிகாரிகள் அவர் கொண்டு வந்த உடைமைகளை சோதனை செய்தனர். அதில் தமிழ்நாடு காவல்துறை அடையாள அட்டை இருந்துள்ளது. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த வங்கதேச இராணுவத்தினர் அந்த நபரிடம் விசாரணையை தீவிரப்படுத்தினர். அதில் அந்த நபர் திருச்சியைச் சேர்ந்த ஜான் செல்வராஜ் என்பதும் தாம்பரம் காவல் ஆணையரகத்துக்குட்பட்ட சேலையூர் காவல் நிலையத்தில் சிறப்பு உதவி ஆய்வாளராக பணிபுரிந்து வருவதும் தெரிய வந்தது. இதனை வங்கதேச இராணுவத்தினர் விசாரணை நடத்தியதில் பிடிபட்ட ஜான் செல்வராஜ் வாக்குமூலமாக அளித்துள்ளார். அவரிடமிருந்து ஏழாயிரத்தி ஐநூறு அமெரிக்க டாலர் மற்றும் இந்திய பணம், பாஸ்போர்ட் ஆகியவற்றை வங்கதேச இராணுவத்தினர் பறிமுதல் செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதையடுத்து வங்கதேச இராணுவத்தினர் அத்துமீறி நுழைந்த தமிழக காவலர் ஜான் செல்வராஜ் குறித்து தகவலை முறைப்படி இந்திய இராணுவத்திற்கு தகவல் தெரிவித்தனர். அதைத் தொடர்ந்து இந்திய இராணுவம் மத்திய அரசு மூலம் தமிழக காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தது. இதையடுத்து தமிழக டிஜிபி சங்கர் ஜிவால் வங்கதேசத்தில் சிக்கிய தமிழக காவல்துறையைச் சேர்ந்த ஜான் செல்வராஜ் குறித்து விசாரணை நடத்த உத்தரவிட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து போலீசார் அவர் கடைசியாக பணியாற்றிய காவல் நிலையம், அவரது குடும்பத்தினரிடம் விசாரணை நடத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. முதற்கட்ட விசாரணையில் திருச்சியைச் சேர்ந்த ஜான் செல்வராஜ் தாம்பரம் மாநகர காவல் ஆணையரகத்துக்குட்பட்ட சேலையூர் காவல் நிலையத்தில் சிறப்பு உதவி ஆய்வாளராக பணியாற்றி வந்தது தெரிய வந்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு காவல்துறையில் சேர்ந்த ஜான் செல்வராஜ் காவல் நிலையத்திலிருந்து நீதிமன்றத்திற்கு குற்றம் சாட்டப்பட்டவர்களை அழைத்துச் செல்லும் பணியில் ஈடுபட்டு வந்துள்ளார். அண்மையில் மருத்துவ விடுப்பெடுத்த ஜான் செல்வராஜ் மீண்டும் பணிக்கு செல்லாமல் இருந்துள்ளார். அவர் செல்போனும் அணைத்து வைக்கப்பட்டு இருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் ஜான் செல்வராஜ் வங்கதேசத்தில் அத்துமீறி நுழைந்த காரணத்திற்காக அந்நாட்டு இராணுவத்தால் கைது செய்யப்பட்டு அவர்களின் கட்டுப்பாட்டில் வைக்கப்பட்டுள்ளார்.
இதனிடையே வங்கதேச இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக சொல்லப்படும் உதவி ஆய்வாளர் ஜான் செல்வராஜ் சேலையூர் காவல் நிலையத்தில் குற்றவாளிகளை நீதிமன்றத்திற்கு அழைத்துச் செல்லும் பணியில் இருந்தார். அதனால் அவருக்கும் தீவிரவாத கும்பல்களுக்கும் தொடர்பு இருக்குமா என்ற கோணத்திலும் விசாரணை நடைபெற்று வருவதாக ஒரு தகவலும் சொல்லப்படுகிறது. தொடர்ந்து காவலர் நாடு கடந்து சென்ற பின்னணி குறித்து தமிழக போலீசார் தீவிரமாக விசாரணை செய்து வருகின்றனர். அடிக்கடி விடுப்பில் சென்றுவிடும் ஜான் செல்வராஜ் அண்மையில் கண்ணகி நகர் காவல் நிலையத்திற்கு பணிமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். இருந்தபோதும் சேலையூர் காவல் நிலைய ஆய்வாளர் பணிகளை முடித்துவிட்டு செல்லுமாறு கூறியதால் மருத்துவ விடுப்பில் எடுத்துச் சென்றதாக அவர் கடைசியாக பணியாற்றிய காவல் நிலையத்திலிருந்து தகவல் வெளியாகியுள்ளது. தொடர்ந்து காவலர் ஜான் செல்வராஜ் சட்டவிரோதமாக வங்கதேச எல்லையை கடக்க முயன்றாரா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்ற கோணங்களில் தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. ஒரு புறம் வங்கதேச இராணுவத்தினரும் கைது செய்த காவலர் ஜான் செல்வராஜிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். விரிவான விசாரணைக்கு பிறகே ஜான் செல்வராஜ் நாடு கடந்து சென்ற முழு பின்னணி வெளிவரும் என தமிழக போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர். இதனிடையே சர்ச்சையில் சிக்கியுள்ள தமிழக காவல் அதிகாரி ஜான் செல்வராஜை சஸ்பெண்ட் அல்லது பணி நீக்கம் செய்ய போலீசார் ஆலோசித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. வங்கதேச எல்லையில் சட்டவிரோதமாக நுழைந்த தமிழக சிறப்பு உதவி ஆய்வாளரை வங்கதேச இராணுவத்தினர் கைது செய்த சம்பவம் தமிழக காவல்துறையில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.